தாராளமாக இருபது லிட்டர் குறையாம கிடக்கும்.
ஆமாண்ணா.
ஃபார்முக்கு போகுது மாடு இல்லைன்னா எவ்வளோ ரேட்னு வந்துருச்சு?
ஆமாண்ணா ஃபார்ம். அண்ணா எல்லாமே தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுங்க. அதனால டாப் குவாலிட்டி மாடுங்கண்ணா.
டாப் குவாலிட்டி
நீங்கள் வந்து மாடு எடுக்கலனாலும் ஒரு முறை வந்து இந்த மார்க்கெட் வந்து பார்த்துட்டு போங்க, அப்புறமா மாடு எடுத்துக்கலாம்.
அவங்க சாட்டிஸ்ஃபைக்காக.
ஆனால் நீங்கள் வண்டியில் வரும்போது வண்டியிலே வந்துடலாம், போகும்போது வண்டியிலே போயிடலாம்.
ம்
நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போங்கண்ணா.
சத்யனா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வாரம் வாரம் நாட்டுக்கு மாட்டுக்கு சிந்தாமணி சந்தையில் இருக்கிறோம். சந்தையில் நிலவரம் எப்படிண்ணா?
ஆமாண்ணா. சந்தை நிலவரம் பரவாயில்லைங்கண்ணா, இப்போ விலை கம்மியாக இருக்குண்ணா.
விலை கம்மியாக இருக்கலாண்ணா.
பாருங்கள், எடுத்த மாடு எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பிராண்டாக எடுத்துருக்கு பாருங்கள், டாப் குவாலிட்டியாக எடுத்துருக்கு.
எத் எல்லாம் டாப் குவாலிட்டி தான்.
ஆமாண்ணா.
சத்யன்ட்ட வந்தாவே எல்லாம் டாப் குவாலிட்டி மாடு தான்.
ஆமாண்ணா.
குறைஞ்சது நானும் பா நானும் நீங்கள் சந்தையில் மாடு வாங்கக்குள்ள நானும் பார்த்துருந்தேன்.
ம்
எண்பதாயிரத்துக்கு கீழே எந்த மாடு இல்லை, எல்லாமே எண்பதாயிரத்துக்கு மேலே தான். எல்லாமே சந்தையிலே டாப் குவாலிட்டியான மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தி நாலு எடுத்துருக்கண்ணா.
கண்ணு மாடு எத்தனை? சென இது கண்ணு போட்ட
கண்ணு மாடு ரெண்டு தான் எடுத்துருக்கண்ணா. சென மாடு இருபத்தி ரெண்டு மாடு எடுத்துருக்கண்ணா.
கண்ணு மாடு ரெண்டு எடுத்தீங்க, சென மாடு இருபத்தி ரெண்டு மாடு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும் ஒவ்வொரு மாடும்?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் வரணும். இருபது லிட்டரு கீழே மாடு எதுவும் இல்லை.
எல்லா மாடுமே இருபது லிட்டருக்கு மேலே தான்.
ஆமாம் ஆமாம்.
பல்லுகள்னா?
எல்லாம் தலையீத்து ரெண்டு பல் நாலு பல்லுங்கண்ணா. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நாலு பல்.
ம்
இதுவும் தலையீத்து தான் பாருங்கள். இதுவும் தலையீத்து மாடு தான்.
அண்ணா, சிந்தாமணி சந்தையிலே நீங்கள் இத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க.
ரெண்டு பல் பாருங்க. ம்
அதிகபட்ச அளவில் மாடு எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
ஐம்பத்தி நாலு எடுத்துருக்கண்ணா.
ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு மாடு.
நாலு.
அப்பா
இது பாருங்கள் பிளாக்கு. எல்லா ஏரியாவுக்கும் கிளைமேட் செட் ஆகுண்ணா.
கண்ணு போட்டுச்சேண்ணா?
சென மாடுங்கண்ணா. இன்னும் ஒரு வாரம் ஆகும் கண்ணு போகிறதுக்கு. இன்னும் மடி இறங்கும்.
இன்னும் மடி இறங்கும்.
இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா. தலையீத்து மாடு.
மடி இறங்குது எப்படின்னா பார்த்து சொல்கிறீங்க?
மடி பாருங்கள், ஃப்ரீ இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி லூஸ் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தாவே மடி இறங்குங்கண்ணா. நம்ம ஃபீடு கொடுக்குற அளவுக்கு நல்லா கறக்குங்க பாருங்கள்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
ம் இந்த மாதிரிலாம் பாருங்கள், நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா பாருங்கள். ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
இதுண்ணா?
இது ரெண்டு பல்லு தாங்கண்ணா.
ஆ
இதுவும் தலையீத்து மாடு தான். இதுவும் தலையீத்து தான்.
ம்
இந்த மாடு தலையீத்து மாடு தான். இது தலையீத்து தான். இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே தலையீத்து மாடு. இதுதான் ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம் ஆமாம் ஆமாம்.
மாடு உங்கள் வசத்துக்கு இருக்கு.
பாருங்கள் எப்படி குவாலிட்டி பாருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த பிளாக்லாம் பாருங்கள், நல்லா மடி பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா பிளாக் பேட்ச் போல்.
ஆமாண்ணா, டைமண்ட் பிளாக்.
நல்லா மடி கேப்பெல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா.
ம் பாருங்கள், இது தலையீத்து மாடு தான் பாருங்கள்.
ம் ரெண்டுமே தலையத்து.
எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது பாருங்கண்ணா. இந்த மாதிரி பெஸ்ட் குவாலிட்டி இந்த ஃபார்முக்கு, ஹைடெக் ஃபார்முக்கு எல்லாமே இந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
பிடிச்சி பிடி. ரெண்டுமே தலையத்து மாடு. ரெண்டு ரெண்டு பல்லு உடையது.
ஆமாம்,
குறைஞ்சது ஒரு மாடு இருபது லிட்டர் குறைஞ்சது குறையாம கறக்கும்.
தாராளமாக.
தாராளமாக இருபது லிட்டர் குறையாம கறக்கும்.
ஆமாண்ணா.
ஃபார்முக்கு போகுது மாடு இல்லைன்னா எவ்வளோ ரேட்னு வந்துருச்சு?
ஆமாண்ணா ஃபார்ம். அண்ணா எல்லாமே தொண்ணூறுவாய்க்கு மேலே வந்துருச்சுங்க. அதனால டாப் குவாலிட்டி மாடுங்கண்ணா.
டாப் குவாலிட்டி உங்கள்கிட்ட வந்தாவே டாப் குவாலிட்டி தானே.
ஆ வா.
சத்தியனாவே டாப் குவாலிட்டி மாடு தான்.
ஆமாண்ணா.
நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம். சேலத்துலேருந்து சிந்தாமணி வரைக்கும் கஸ்டமர் எங்கே வந்தாலும் நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம்.
நீங்கள் சொல்கிறதுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா நீங்கள் பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க சந்தைக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆ ஆமாண்ணா.
அவங்களுக்கு அலைச்சலாம் கிடையாது கஸ்டமருக்கு.
குவாலிட்டியான மாடு எடுத்துருக்கண்ணா.
டாப் அண்ணா சத்யண்ணா ரெண்டுமே டாப் குவாலிட்டி என்ன மாடு, பிளாக் மாடு ரெண்டுமே கையில் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, ரெண்டுமே தலை ஈத்த மாடு தாங்கண்ணா.
என்ன என்ன போகிறாங்க இவங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து தருமபுரி போகிறாங்கண்ணா.
ரெண்டு பேருமே தருமபுரி போகிறாங்க.
ஆமாம்
கண்ணு போடாதம்மா, கண்ணு போட மாட்டா, கண்ணு போடாதம்மா. சன மாடாண்ணா?
ஆமாம், ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
கண்ணு போட எத்தனை நாள் இருக்கும்?
கண்டு போகிறதுக்குன்னு ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஒன்று, பதினஞ்சு நாள் ஒன்று.
பத்து நாள், ரெண்டுமே பத்து நாள் போட்டுருங்கண்ணா. ஆ
மாடு சைஸ் நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா.
அண்ணா எல்லாமே தொண்ணூறுவாயிலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் வருங்கண்ணா. டாப் குவாலிட்டி நம்ம எடுத்த மாடு எல்லாமே.
தொண்ணூறுலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் எல்லாம் டாப் குவாலிட்டி.
மாட்டை பாருங்கண்ணா. நீங்கள் வந்து மாடு எடுக்கலனாலும் ஒரு முறை வந்து இந்த மார்க்கெட் வந்து பார்த்துட்டு போங்க, அப்புறமா மாடு எடுத்துக்கலாம்.
அவங்க சாட்டிஸ்ஃபைக்காக
ஆமாம், நீங்கள் வந்து இந்த மா இந்த மார்க்கெட் வந்து கம்பல்சரி பாருங்கள்,
மார்க்கெட் பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும்.
தெளிவு வரும். மாடு வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
மாடு எடுக்கலாமா?
மாடு நல்லா பெரிய மாடு தாங்கண்ணா, எல்லாமே தரமான மாடு தான்.
ஆமாண்ணா ஆமாம். அதான் எல்லாம் என் சைஸுக்கு இருக்குது பாருண்ணா மாடெல்லாம் ஒவ்வொன்றும்.
ஆ
அண்ணா ரெண்டு பேர்த்து பல்லு கொஞ்சம் பார்த்துலாமாண்ணா?
பார்த்துடலாம், தாராளமாக பார்த்துடலாம் வாங்க.
ரெண்டு பல்லு
ம்
அவருக்குண்ணா. அவங்களுக்கு இவங்களும் ரெண்டு பல்லு.
இவங்களுக்கும் ரெண்டு பேர் தான்.
நான் ரெட்டை பிரிவு மாதிரி இருக்காங்க, வரும் ஒரே மாதிரி இருக்காங்க. கலர் மட்டும் தான் கொஞ்சம் மாறி இருக்கு மூஞ்சில, மற்றபடி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா, ரெண்டும் ஒரே மாதிரி மாடு தாங்கண்ணா.
ஹைட்டு வெயிட் எல்லாமே. சத்யண்ணா ரெண்டு மாடு இப்போ பியூர் பிளாக் பிளாக் ஒன்று வச்சிருக்கீங்க, ஹெச்எஃப் ஒன்று வச்சிருக்கீங்க.
அண்ணா ஆமாண்ணா, இவங்க ரெண்டு பேரும் வந்து நாமக்கல் போகிறாங்கண்ணா. ரெண்டுமே தலையித்து மாடு, நாலு பல்லுண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடு, நாலு பல்லு. கண்ணு போட ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
கண்ணு போட எவ்வளோ லிட்டர் பால் கறக்கும்? ரெண்டு சேர்ந்து நாற்பத்தஞ்சு லிட்டர். எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சு?
அண்ணா ஒன்று தொண்ணூறுரூவா, ஒன்று ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சிங்கண்ணா.
ஒன்று தொண்ணூறு, ஒன்று ஒரு ரூபாய்க்கு மேலே. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாண்ணா. ஆ எப்படி போடு, லைன் போடு.
அது டைமண்ட் பிளாக்கு, இது ஹெச்எஃப். பாருங்கள் காம்பை பாருங்கள், காம்பு ரேடியில் பாருங்கள். ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஜானிக்கு இருக்கும். ரெண்டுமே நாற்பத்தஞ்சு லிட்டர் கொஞ்சம் குறையாம கறக்கும். சோலோவாக இருக்கு போல மாடு இது.
ம் இந்த மாடு வந்து பாருங்கண்ணா, ரெண்டு பல்லு விழுந்து இப்போ நாலாவது பல்லு முளைக்குது.
ம் ரெண்டு பல்லு விழுந்து நாலு பல்லு முளைக்குதா?
ஆ
கண்ணு போட்டுருச்சேண்ணா?
அண்ணா
கண்ணு இல்லைண்ணா இன்னும் ஒரு அடி தான் கீழே கேப் இருக்கும் போல தரைக்கு அடிக்க.
தலையீத்து மாடுங்கண்ணா, தலையீத்து மாடு தான் பாருங்க.
தலையத்து மாடண்ணா
எப்படி மடி செட்டு பாருங்க, எப்படி
இது என்ன சோழ கிங்கா இருக்கிறாரு. என்ன ஒர்க் போறாரு இவர? மாடோட உரிமையாளர்
மாட்டின் உரிமையாளர் இவர் தாங்க, சூளகிரி.
சொல்லுகிறேண்ணா.
ஆமாம், இவர் தான் எடுத்துக்காரு. பல்லு பாருங்க, நாலாவது பல்லு இப்போ தான் முளைக்குது.
முளைக்குது இப்போதான் நாலாவது பல்லு. தலையத்து மாடு நாலாவது பல்லு இப்போதான் முளைக்குது.
தலையீத்து மாடுங்கண்ணா. அந்த மடி பாருங்க, காம்பு பாருங்க, எவ்வளோ கேப்பு டிஸ்டன்ஸு எப்படி.
இன்னும் ஒரு அடி, இன்னும் ஒரு ஒரு அடிக்கிட்டே தானே இருக்கு காம்பு தரல அடிக்கா.
இருபது லிட்டர் கேரண்டியாக கிடக்கும்.
குறைஞ்சது இரு லிட்டரு.
ஆமாம், இல்லைண்ணா சின மாடு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
கண்ணு போட்டுச்சேண்ணா? செனம குறைஞ்சது இன்னும் ரெண்டு நாள் கண்ணு போடுறது ஆகும்.
ஆமாங்கண்ணா, மாடு சைஸ் தான். மடி செட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் சூளகிரிலேருந்து வரோண்ணா.
ஆ அண்ணன் எப்படிண்ணா பழக்கம் உங்களுக்கு?
அண்ணா யூடியூப்பில் பார்த்தா நான் பழக்கம் எனக்கு.
யூடியூப்பில் பார்த்து பழக்கமா? இப்போ தான் மொதல் வரீங்களா இல்லை அண்ணன் ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் வந்தோங்க.
ஆ
சரி, அண்ணா தான் எல்லாமே அங்கே நம்ம ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்து எல்லாமே என் மாடெல்லாம் எடுத்துகிட்டு
ஆ
ஆனால் நீங்கள் வண்டியில் வரும்போது வண்டியிலே வந்துடலாம், போகும்போது வண்டியிலே போயிடலாம்.
ம்
நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போங்கண்ணா.
அண்ணா அண்ணன் உங்களுக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்காருல்ல, நீங்கள் நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்து வந்திருப்பீங்க.
ஆ ஆமாம்.
அதை விட குறைஞ்ச பட்சத்தில் எடுத்து கொடுத்தாரா இல்லை அதை விட அதிகமாக எடுத்து கொடுத்தாராண்ணா?
அதான் மாட்டை பொறுத்த வரையிலும் நான் மாடை நல்லா ரேட் அதிகமாக இருந்தால் ரேட்டு இல்லை, நம்ம கேட்குற பட்சத்தில் எடுத்து கொடுக்குறாரு அவர்.
அவர் பட்ஜெட் என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்க அந்த மாதிரி நாங்கள் எடுத்து கொடுத்துருவோங்க.
நீங்கள் இந்த மாடு வேணும்னு ஆசைப்பட்டால் போதும், உங்களுக்கு உங்களுக்கு தேவையான பட்சத்தில் ஏதோ ஓரளவு பேசி கீசி பே நானும் பார்த்தேன் பேசுனேன், அண்ணன் பேசுனத
ஆ ஆ ஆமாம், நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அதற்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு எடுத்துக்கிறோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்துறாரு. அண்ணன் அண்ணன் கூட மாடு எடுக்க அலைஞ்சில்லைங்களாண்ணா, அதோட அனுபவம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமாண்ணா, நல்லா தான் இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சிங்களா? நல்லா பார்த்து எடுத்து கொடுத்தாரா?
ஆமாம்மாண்ணா, திருப்தி இருக்குண்ணா.
மனசு திருப்தியாக இருக்காண்ணா உங்களுக்கு? திரும்பி அடுத்த அடுத்த முறை சத்தியம் வந்த மாடு எடுக்க வந்தீங்கன்னா இல்லை சத்தியன்ட்டு வருவீங்க?
வரணுண்ணா, அடுத்த முறை வரணும். இன்னும் ஒரு பத்து மாடு வேணும்.
அடுத்த முறை சத்தியன் தான் வருவீங்க.
பாருங்கள் மாட்டை பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டி எடுத்துருக்காருன்னு பாருங்கள் அண்ணன்.
மாடு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
பாருங்கள்.
பாருங்க மடி சைஸை பாருங்க, நல்லா பயங்கரமாக இருக்குது. இருக்கிறதுல இந்த மாட்டுக்கு மட்டும் தான் மடி சைஸ் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் நினைக்கிறேன்னா.
ஆமாண்ணா, தலையீத்து மாடுங்கண்ணா. தலையீத்துலேயே எவ்வளோ மாடு?
தலையத்து மாடுகளே தலையத்துல இவ்வளோ பெருசு வரதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
ஆ
இதுதான் இதுதான் கொஞ்சம்.
இருக்குண்ணா, கண்டிப்பாக வருங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. மாட்டோட உரிமையாளர் பிடிச்சிங்க.
அங்கே போடு.
சத்யண்ணா, இப்போ அடுத்த ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க, என்ன ஊருக்கு போகிறாங்கண்ணா இங்க?
ம் ஆமாண்ணா, இதெல்லாம் கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா. ஈத்து மாடு மூணாவது ஈத்து.
ஆ, தலையத்து மாடாண்ணா?
ஆமாண்ணா, மூணாவது ஈத்து மாடுங்கண்ணா.
மூணாவது ஈத்து மாடு.
ஆமாண்ணா, ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கேரண்டியாக கறக்கும்.
குறைஞ்சது மாடு இன்னும் பால் ஒன்றும் சுரக்கும் பழுதுண்ணா.
ஆனால் இப்போ என்ன ஒரு டைம் இருக்குண்ணா, இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குது பாருங்க.
ஆ, கண்ணு படுத்து இன்னும் பத்து நாள் டைம் இருக்காண்ணா. மாடு ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சு?
ஆமாண்ணா, கண்டிப்பாக. அண்ணா எல்லாமே எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அப்படி வருதுங்கண்ணா. முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஒன்று முப்பது லிட்டர் கறக்கும். ரெண்டு
ஒரு ஒரு மாடு முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா. அண்ணா
மாடு உங்கள் ஷோல்டர் ஹைட்டு வந்துச்சுண்ணா.
அண்ணா மாடு பெரிய மாடுங்கண்ணா, சின்ன மாடு இல்லை
ம் ம் சத்யண்ணா, மாடுகளை வாங்க வர கஸ்டமருக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களாண்ணா?
அண்ணா. ஆ கம்பல்சரி ஒன்று சொல்லணுங்கண்ணா, நீங்கள் எப்போ வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கால் பண்ணிடுங்க.
ஆ ம் ம்
நாங்கள் சேலம் வந்துட்டிங்கன்னா சேலத்துலேருந்து நீங்கள் நாகர்கோவில், திரு திண்டுக்கல், மதுரை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம் எங்கே இருந்தாலும் சேலம் வந்துட்டிங்கன்னா நாங்கள் சேலத்துலேருந்து வண்டியில் ஒரே இதாக வண்டியில் வந்துடலாம், பிக்கப் பண்ணிடுவோம்.
ம்
நாங்கள் நாங்கள் அந்தளவுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியான மாடு தான் எடுத்தும் கொடுப்போம் நாங்கள்.
ம் கண்டிப்பாண்ணா.
பாருங்கள், இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. ஒன்று ஒன்று மூணாவது ஈத்துங்கண்ணா.
ஆ சத்யண்ணா, கண்ணு போடணும் எவ்வளோ நாள் இருக்கு?
பாருங்கள் எப்படின்னு பாருங்கள் அண்ணா. அண்ணா என்ன ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமே பத்து நாள் ஆகுமா? எவ்வளோ நாள் ப்ரைஸ் வந்துச்சு?
அண்ணா இதெல்லாம் வந்து ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா பட்ஜெட்டுங்கண்ணா. ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் தாராளமாக கறக்கும்.
ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு இருபத்தஞ்சி, ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது நாற்பது லிட்டர் கறக்கும் குறையாம.
ஆமாம், கண்டிப்பாண்ணா. ஆ அண்ணா இவங்க எல்லாம் கோயம்புத்தூர் போகிறாங்கண்ணா வண்டியில் கட்டு.
என்ன இருக்குண்ணா பாருங்க, கோயம்புத்தூர் மாடு. சத்யண்ணா, கோயம்புத்தூருக்கு போகிற மாடு மட்டும் அதிகபட்சம் ஒரு பிளாக்காக இருக்கு.
ஆமாண்ணா, பிளாக் அவங்க கொஞ்சம் கிராஸ் மாடாக எடுத்தாங்கண்ணா. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த மாடெலாம் கொஞ்சம் டாப் குவாலிட்டி.
இந்த மாடு எல்லாமே ஒரே கஸ்டமரோட மாடு. என்ன ஒரு மாடுண்ணா இது?
ஆமாம் ஆமாம் அண்ணா கோயம்புத்தூர் போகுதுண்ணா.
கோயம்புத்தூர் மாடுகளாண்ணா?
கோயம்புத்தூர் தருமபுரி ரெண்டு கஸ்டமருக்கு கலந்துருக்கு
சத்யண்ணா, இது எதுக்காகன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா. அண்ணா இது வந்து மாடு வந்து லாங் போகும்போது கொஞ்சம் நல்லா ட்ராவலிங் நல்லா இருக்குண்ணா மாட்டுக்கு.
ம்
ஜெல்லு இந்த கால்சியம் டவுன் ஆகாத இருக்கும் மாடு.
ம்
படுத்தாலும் பிடிச்சாலும் ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்கும் மாடு.
ரொம்ப ரொம்ப லாங்கில் ஸ்டாண்டிங்லேயே போகணுன்றதுக்காகயா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம் இதெல்லாம் பே இதுக்கு போகுதுண்ணா, கோயம்புத்தூர் போகுது.
என்ன இருக்குண்ணா பேக்கிங்கு? எல்லா மாடும் கோயம்புத்தூர். ரொம்ப மொத்தமாக ஒன்பது மாடுகள் கோயம்புத்தூர் போகுது இல்லைண்ணா?
ஆ ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா, இந்த ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்கண்ணா.
அண்ணா ட்ராவல்லாம் வந்து ஒரு மாட்டு கணக்கு தானே. நீங்கள் எத்தனை மாடு நம்ம லோடு பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் வருங்கண்ணா.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாடு வந்து இப்போ இதில் வந்து பதினஞ்சு மாடு ஏற்றுற வண்டிங்கன்னா ஒரு ஒன்பது மாடு தான் ஃப்ரீயாக போகுது இப்போது.
ஆ ஓகேண்ணா. காரணம்ண்ணா?
காரணம் மாடு லாங் போகுதுண்ணா, ட்ராவலிங் வந்து தூரம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் ஃப்ரீயாக போகணும் மாடு, ரிலாக்ஸாக போகணும் வச்சுக்கோங்களேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி, என்ன ஊருண்ணா போகுது?
இதெல்லாம் கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா ஆறு மாடு.
எல்லாமே கோயம்புத்தூர். ஒம்பது மொத்தம் ஆறு. இப்போ மூ
ஆமாங்க, அண்ணன் தான் வாங்கியிருக்காரு பாருங்க.
நம்ம அண்ணன் வாங்கியிருக்காரு.